ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹுவை அழைத்து, ஒவ்வொரு நாளும் முழு குரானையும் ஓதி முடிக்காமல் உறங்கச் செல்லாதீர்கள் என்றார்கள். இது எப்படி சாத்தியம்? அலி ரலியல்லாஹு அன்ஹு மௌனமாயிருந்தார்கள். அடுத்து கூறினார்கள், ஒவ்வொரு நாளும் நான்காயிரம் திர்ஹம் தர்மம் செய்யாமல் உறங்காதீர்கள். இது நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் அலி ரலியல்லாஹு அவர்களின் வருமானம் ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூன்று திர்ஹம் தான். ஒவ்வொரு நாளும் கஅபத்துல்லாவை தவாஃப் செய்யாமல் உறங்கச் செல்லாதீர்கள். அவர்கள் இருப்பது மதீனாவில். பல நாள் பயணத்திற்கு அப்பால் இருக்கும் கஅபாவை எப்படி தினமும் தவாஃப் செய்வது? அலி ரலியல்லாஹுவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. தலை கிறுகிறுவென சுற்றியது. சொல்வது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதால் அமைதியாக இருந்தார்கள். சொர்க்கத்தில் உள்ள உங்களின் இடத்தை பாதுகாக்காமல் தூங்கச் செல்ல வேண்டாம். இதற்கு முன்னால் சொன்னவை உலகத்தில் உள்ளவை, இப்போது சொர்க்கம். தினமும் சொர்க்கத்திற்கு போய்விட்டா வர முடியும்? கடைசியாக சொன்னார்கள், உன்னுடைய எதிரியை கொல்லாமல் தூங்கிவிடாதே. எதிரிகள் ஒருவரா இருவரா? வாளை தூக்கி கொண்டே சுற்ற வேண்டும் போலிருக்கிறதே. இறுதியில் அலி ரலியல்லாஹு அன்ஹு வாய் திறந்தார்கள். யா ரசூலுல்லாஹ், மன்னிக்கவும், நீங்கள் சொன்ன எதையுமே தினமும் என்னால் செய்ய முடியாதே, நான் என்ன செய்ய என்று பரிதாபமாக கேட்டார்கள். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் முடியாது? குல்ஹுவல்லாஹு சூராவை தினமும் மூன்று முறை ஓத முடியாதா? ஓதிவிட்டால் குர்ஆன் முழுவதும் ஓதிய நன்மை கிடைத்துவிடும். தினமும் ஃபாத்திஹா சூராவை நான்கு முறை ஓதிவிடுங்கள், நான்காயிரம் திர்ஹம் தர்மம் செய்த நன்மை கிடைத்துவிடும். மதீனாவில் இருந்தால் என்ன? நான்காம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று பத்து முறை ஓதிக்கொள்ளுங்கள். கஅபாவை தவாஃப் செய்த நன்மை கிடைக்கும். லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்று பத்து முறை ஓதினால் சொர்க்கத்தில் உங்களுடைய இடம் பாதுகாக்கப்படும். எதிரிகளில் மிகப்பெரிய எதிரி இப்லீஸ். அஸ்தகஃபிருல்லாஹ் என்று ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபாரை பத்து முறை ஓதினால் இப்லீஸ் தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொண்டு ஓடி விடுவான். நாமும் குல்ஹுவல்லாஹ் மூன்று முறை, ஃபாத்திஹா சூரா நான்கு முறை, நான்காம் கலிமா பத்து முறை, லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் பத்து முறை, இஸ்திக்ஃபார் பத்து முறை தினமும் ஓதி மேலே சொன்ன நன்மைகளை கொள்ளையடிப்போம்.